வாழ்க்கையில் ஒரு முறை பயன்படுத்தின வார்த்தையை மறுபடியும் இந்த மேடையில் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன் எனக்கு வயசு முப்பத்தொம்பது முடிஞ்சு நாற்பது தொடப்போகுது பள்ளி நாட்களில் நான் யார் அப்படின்னு கேட்குற போது இப்போ நம்ம ஆயிரம் சொல்லியிருக்கலாம் அப்போ ஜாதி தான் அப்போ என்னை அடையாளப்படுத்தி என்னுடைய சமூகம் அப்படின்னு கேட்குற போது நான் தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பள்ளி நாட்களில் நான் படிக்கிற போது நான் அடையாளப்பட்டது உண்டு அதற்கப்புறம் என்னோடய வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தையை எந்த அரங்கத்திலும் நான் பயன்படுத்தியது கிடையாது நான் நாம் தமிழர் மேடையில் பல்வேறு அரங்குகளில் வயசுல ஆறு வயசுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன் என்னுடைய ஆசிரியர் எனக்கு படிப்பித்த ஆசிரியர் ஆறு வயதுலேருந்து பேச்சு போட்டிக்காக என்னை எழுத்தி ஏத்தி அவர் எழுதி கொடுத்தத சொல்லுது மேல பாத்து படிச்சு படிச்சு பேசணும்னு சொல்லி அப்படியே படிச்சு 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 பேசி எந்த இடத்திலும் பேச்சுக்காக கூட நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு ஒரு முறை கூட நான் சொன்னதே கிடையாது அது என்னை விட்டு போய் எங்க இருந்து நீங்க இருக்கிற எங்க அப்பாவுக்கு தெரியும் நான் அவர் மேல் சத்தியம் விட்டு சொல்றேன் என்ன அந்த வார்த்தையை பயன்படுத்தி கிடையாது ஆனா இந்த மேடையில நான் மறுபடியும் அதை பதிவு செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன் ஏன்னா வரலாற்றிலேயே உறவுகள் புரிந்து கொள்ளுங்க ஐயா முத்ராவிங்க தேவர் புகைப்படம் இருக்கிற மேடையில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பேசுகிற ஒரு மேடை இருக்குன்னா அது நாம் தமிழர் மேடை மட்டும்தான் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது வெறும் தேவேந்திர வேளாறு மட்டுமல்ல நாடார் பேசுவார் கோனார் பேசுவார் இருக்கக்கூடிய செட்டியார் பேசுவார் முதலியார் பேசு எல்லாரும் பேசுவாங்க எல்லோரும் சாதியாக பேச மாட்டார்கள் மான தமிழர்களாக பேசுவார்கள் என்பதுதான் சிறப்பு நான் ஏன் இதை முதலே சொல்றேன்னா இங்க சிக்கல் இருக்குது பல மேடையில் அண்ணன் இப்ப இருபத்தஞ்சு வருஷமா பேசினார் தெற்க தேவரும் தேவேந்திரரும் வடக்க படையாட்சியும் பறையரும் இவங்க ரெண்டு சமூகம் மட்டும் இணைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க இங்கு யார் அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்பதை அந்த சமூகம் முடிவு செய்துவிடும் ஆனால் அவர்களை இவ்வளவு காலம் இணைய விடாமல் செய்தது எது அதை தான் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது இல்லைங்களா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் வருவதற்கு முன்னாடி கூட அப்படி ஒரு மேடை வந்து வச்சுக்கோங்க எச்ச கால போய் எங்கோ இன்னிட்டு இருக்காம் பாரு எவன் மேடல் எவன் பேச்சிக்கிட்டு இருக்காம் பாரு இவெல்லாம் சாதி கட்டவையா அவன் கூட போயா நிற்பான் அப்படின்னு சொன்ன காலம் உண்டு உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு திரைப்படம் வந்ததுல அந்த திரைப்படத்துல கூட அந்த கதாநாயகன் கபடி விளையாட்டுக்காக நீங்க சண்டை போடுற சொல்லக்கூடிய ஒரு சாதியோட தலைவரோட உதவியில தான் அந்த வெற்றியை பெற முடியும் போது பீச்சகார அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல அப்படிதான் இங்க இருந்தது அப்படிதான் இருந்தது இன்னொரு சமூகத்தின் உதவியை பெற்று கூட நீ மேலேறி வந்துட கூடாதுங்கிற அளவுக்கு சாதி பற்ற நமக்குள்ள பூட்டி வச்சாம் பாருங்க அவனை கருவிருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அதை தான் இந்த நேரத்தில் நாம முன்னேறணும் ஐயாயிரம் சொல்லி எனக்கு முன்னாடி இவங்க நிறைய சொல்லிட்டாங்க எனக்கு பின்னாடி வர்றவங்க சொல்ல போறாங்க தாத்தா சொன்னது ஒன்னு தான் நான் திருப்பியும் சொல்லுவோம் இப்ப தேவைப்படுது அண்ணா சொன்ன மாதிரி ஓட்டுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி வச்சாருல அதுதான் இப்போவும் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு ஏன்னா அதிகாரம் எங்க போய் நிக்குது நம்மகிட்ட சாதின்னு சொல்லிட்டான் நீங்க நினைச்சு பாருங்க தமிழ்நாட்டில் தேவர் ரெண்டு கோடி பேர் சொல்றாங்க நாடார் ரெண்டு கோடி பேர்

என்னைக்கே திறன் பேசிட்டோம் என்னைக்கே திறன் பார்த்துட்டோம் அதுக்கு மாநாடு வரட்டும் ஆனால் நல்லா நினச்சி பாருங்க சாதியாக பிரிந்து கடந்தோம் சாதியாவது ஒன்று சந்தம்மா சாதிக்குள்ளேயாவது ஒன்று சந்தம்மா ஒரு சாதிக்காரனாவது முதல்ல ஒன்று சேர விட்டாங்களா நினைச்சு பாருங்க அப்படி எல்லாம் நடக்கவே நடக்காது சாதிக்குள்ளேயும் ரெண்டு சாதி ரெண்டு தலைவரை உருவாக்குவாங்க மதத்துக்குள்ளேயும் மூணு தலைவரை உருவாக்குவாங்க ஒண்ணுமே இல்லை இந்த தொகுதி விரும்பாக்கும் தொகுதி வணிகர் சங்கத்துக்குள்ளே ரெண்டு சங்கத்தை உருவாக்கி அதுல ஒருத்தருக்கு சீட்டை கொடுத்து நீ இப்படி வாடா நீ இப்படி போடா அப்படின்னு வணிகர் சங்க அளவுக்கு பிரிக்கிற தந்திர அரசியலை பண்ணது திமுக அப்படிங்கிறத நீங்க மறந்தே விடக்கூடாது கூடாது எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நாங்க நாங்கெல்லாம் அதெல்லாம் ஒண்ணு கிடையாது அங்க நம்ம தான் அங்க போய் பாட்டே விட மாட்டான் அதான் கார்த்திகன் கூட சொல்லிட்டு போனாங்கல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இந்த மேடை ஆரம்பிச்ச உடனே என்ன அண்ணனோட பிள்ளை துவாரக பிரபாகரன் பேசினாங்க எனக்கு ரொம்ப பயமாய் போயிருச்சு நம்ம கடைசி வயசு வரைக்கும் பேசினா கூட அந்த அதை பாப்பாவை காப்பி அடிச்சு பேச முடியுமா அப்படின்னு தெரில இன்னைக்கு மேடையை பற்றி எவ்வளோ கூட்டம் அப்படியா இப்படியாங்கிறாங்க ஒண்ணும் இல்லை என் பிள்ளை துவாராக பதில் சொல்றதுக்கு திராவிட கட்சியில் ஒருத்தர் இருக்கான்னு சொல்லுங்க இந்த கட்சியில இருந்து வெளியே போயிடுவேன் வெளியே போயிடுவோம் கருத்தியல் நிறைந்த பிள்ளைகளாக ஒவ்வொருத்தரையும் அண்ணன் வளர்த்து கொண்டு நிப்பாட்டுறாரு அதனால பேசுறாங்க மேடை ஒன்னும் ஒருத்தரும் அந்த கருத்தையே எடுத்து வைக்கிறாங்க ஐயோ முத்துராமலிங்க தேவர் அப்படி எல்லாம் தேவர் போடக்கூடாதுங்க போடக்கூடாது அது பேய் மாதிரி வந்துடும் அப்ப ஜிடி நாயுடு அது அதான் சொன்னாங்க விஞ்ஞானிங்க அது அது விஞ்ஞானிங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை அதான் எங்க அண்ணன் கேட்டாரு எதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிங்க அதையாவது சொல்லுங்க எது எதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி அதையாவது சொல்ல சரி அதை அப்புறம் பார்க்கலாம் இன்னைக்கு தான் அண்ணன் காட்டி கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க அப்படி எல்லாம் பதில் சொல்லி இருந்தால் நாடு எங்கேயோ போயிருக்குமே அதனால அதை அப்புறம் வச்சுக்கலாம் முத்ராமலிங்க தேவர் பேர் இருக்க கூடாது தேவர்னு சாதி வருது சிவன் நாடா இருக்கு நாடார்ல சாதி வருது அவங்க பொண்ணு ரோசினி நாடார்னு போடுறாங்க அதுல சாதி வருது சாதி வேண்டுமா சாதி வேண்டாம் சாதி வேணாம் சாதி வேணாம் பக்கம் பக்கமா பாடு எடுத்தாங்களே திராவிட கட்சி நீங்க நினைச்சு பாருங்க இவர் ராமசாமி நாக்கியர் கூட தான் இருந்தார் யாரு ஏதாவது சிக்கல் ஆகுதா ஒன்றும் இல்லைல்ல ஒரே மாதிரி தானே பேசி எப்போ நான் நல்லா தானே பேசுகிறேன் எப்போ நான் சரியாக தானே பேசுகிறேன் இவே ராமசாமி நாய்க்கர் இருக்கார்ல அவர் கூடவே தான் இருந்தார் கூடவேனா நீங்கள் இருந்து தப்பாக நினச்சிடக்கூடாது கூடவே சாட்சி கையெழுத்து போடுற அளவுக்கு இருந்தவர்னு சொல்லவாரு அந்த அளவுக்கு கூடவே இருந்தார் யாரு யாரு அந்த துறைசாமி விஞ்ஞானி ஆ இப்போ புரியாது ஜிடி நாயுடு இப்போ புரியுங்களா ஆ அதனாலதான் சொன்னேன் ஈ வேலை நாய்க்கரு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்ப அவர் கூடவே இருந்தார். இவே ராமசாமி பின்னாடி இந்த நாய்க்கரை தொலைச்சிட்டு பெரியாராக்க முடிஞ்ச உங்களால நினைச்சு பாருங்க இவங்க சொல்றாங்க நாங்க சாதிய ஒழிக்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க பெரியார் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னவங்க எங்க ஐயா பினார் இருக்க தேவரை தூக்கிடணும் அண்ணன் பின்னாடி இருக்க நாடார தூக்கிடணும் இவர் பின்னாடி இருக்க கோணார தூக்கிடணும் கோணார யாதவர் ஆக்கிரணும் இப்படி எல்லாம் மடைமாற்றம் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு யா நினைச்சு பாருங்க அந்த விஞ்ஞானின்னு இப்ப சொல்றீங்களே அதே விஞ்ஞானிய துறைச்சாமி விஞ்ஞானின்னு சொல்லி ஜி துரைச்சாமி விஞ்ஞானின் ஐம்பது வருஷம் ஆட்சியில உங்களால் கொண்டு வந்திருக்க முடியுமா முடியாதா என்ன ஐம்பது வருஷத்துல இவர் ராமசாமி நாய்க்கிற பெரியார் உங்களால கொண்டு வர முடிஞ்சு கொண்டு வர முடிச்சு தச்சனா மூர்த்திய அதுவும் கலைஞர் ஆக்கி அதையும் கொலைஞர் கலைஞர் அப்படின்னு கொண்டு வர தெரிஞ்சு ஐம்பது வருஷத்துல இதெல்லாம் மாத்த தெரிஞ்ச உங்களுக்கு ஜி டி நாயுடுவ என் துரைச்சாமி விஞ்ஞானி அப்படின்னு மாத்த தெரியல ஆனா நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அது சீட்டி நாயுடு கிடையாது அது விஞ்ஞானி அது நம்ம எப்படி கதை பாருங்க இதுக்கு பக்கம் பக்கமா வர்றாங்க வரிசையா இல்ல என்னன்னா எங்க ஆளுகளே வர்றாங்க அதுதான் பிரச்சனை நம்ம சிக்கல தெரியுமா பேசுறவன் யாரு அவன் ஜாதிரா அவனே அனுப்பு இவன் யாரு இவன் ஜாதி இவனே அனுப்பு இப்படியே இவங்களுக்குள்ளே பதில் சொல்ல சொல்லி சொல்லி ரெண்டு பக்கம் சண்டை எடுத்துட்டு சண்டை எடுத்து விட்டு தமிழ் சமூகங்களை ஒன்னு சேர விடாம வச்சிருக்கான் பாருங்க நீங்க நினைக்கலாம் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரை நாம் நினைவு நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன அவர் திருப்புகளை மறுபடியும் மறுபடியும் பாட வேண்டிய அவசியம் என்ன அவர் திருப்புகள் மட்டுமல்ல நம் முன்னோர்கள் திருப்புகளை எல்லாம் பாட வேண்டிய அவசியம் சொல்லுவாங்க திருப்பி திருப்பி பெருமை பேசாதீங்க பெருமை பெருமை பேசுவதற்காக அல்ல இந்த பெருமையோடு வாழ்ந்த இனம் இன்றைக்கு எப்படி வீழ்ந்து கிடக்கிறது மீண்டும் எப்படி எழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி கூட்டங்களை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கிறான் நீங்க நினைச்சு பாருங்க இது மாதிரி திமுக அதிமுக காலத்துல எவனா ஒருத்தர் நடத்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மேடை இன்னைக்கு நாம் தமிழர் நடத்துக்கிற மேடை எப்படி இருக்குது சிந்திச்சு பார்க்கணும்ல அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தூரம் பயணம் எவ்வளவு இவ்வளவு தூரம் பயணம் நிறைய பேர் நினைக்கிறாங்க தமிழ் தேர்ச்சி அரசியல் எவ்வளவு பேர் கையெடுத்தாங்களே இப்ப கூட சொன்னார்ல ஜோல்னா பேக்கில் ஆமன்னு ஜோல்னா பேக்கிலே ஒழிச்சு வச்சுட்டாங்க அரங்கத்துக்குள்ளேயே அமைக்க வச்சுட்டாங்க முத முதல்ல வீதியில கொண்டு பரத்தி விட்டது யாரு எங்க அண்ணன் சீமான் தமிழ் தேசிய அறத்துல வீதியில கொண்டு வந்து பரத்தி விட்டாரு நீங்க நினைக்கலாம் இது எப்ப நமக்கு இப்ப தெரிஞ்சிச்சு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அவரை பார்த்துட்டோம் அவர் நம்மகிட்ட பேசுறாரு சொல்றாரு மைக்கில கேட்கிறோம் தெரிஞ்சிருச்சு ஆனா பாருங்களேன் இங்க பிறந்த தமிழ்நாட்டில் பிறந்த அண்ணன் சீமான ஒரு திரைப்பட இயக்குனர இவன் தாண்டா சரியா இருப்பா அப்படின்னு சொல்லி ஈழத்தில் பிறந்த எங்கள் தலைவன் பிரபாகரன் கணித்து எது கணித்து இவரை விட புனரையாள் இவரை விட மூத்த இவரே சொல்றாரு அவற்ற பாடம் பிடிச்சு இவற்ற பாடம் பிடிச்சு அவர் என் குருநாரு இவர் எங்க அண்ணனை அத்தனை குருநாரு காட்டுறாரு வரிசை அத்தனை குருநாதர்கள் இருக்கும் போதும் இந்த தம்பி தாண்டா இதுக்கு சரியாயிருப்பா இருப்பான் அப்படின்னு அந்த ஈழ போராட்டத்துல இறுதி நாட்கள்ல எங்கள் தளபதி சூசே அவர்கள் ஒரு குரல் எழுப்புறாரு பாத்தீங்களா சீமான் சொல்லுங்க சீமான் சொல்லுங்க சொல்லி அந்த சீமான் தான் இன்றைக்கு தமிழனத்தை கட்டி எழுப்புகிற ஓர்மைப்படுத்துகிற ஒரு வேலையின் ஒரு தொடக்கமாக தான் இந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது என்ன சிக்கல்னா நமக்கு கீழே இருந்த சீமான் எப்படி இப்படி பேசுறது இப்படி போய் அதே சீமான் அவங்க மேடையிலும் பேசினாரு இப்படித்தான் இன்னைக்கு டேய் அதே சீமான் தாண்டா அதே பேச்சு தாண்டா பேச்சு தான் இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடி போகலாமா நாங்க தானே சீனியரு நாங்க சீனியர்னா ஒன்னும் ஓடு இல்ல முதல் விலையின் நம்மளே சொல்லுவோம்ல ஓடணும் இல்லன்னு விலை அண்ணனே இல்ல ஓட முடிஞ்சா ஓடுப்பில் ஒதுங்குப்பா ஓடுறவனாவது ஓடிட்டு போட்டோம் சொல்றாரு இல்லையா நமக்கு சொல்றாரு இல்லையா அதுதானே அவங்களுக்கும் நீங்கள் தமிழ் தேசியத்தை உங்க சோல்னா பைக்கிலே வச்சுட்டீங்க நாலு தொடங்கு சுத்தி இருக்கிற அரங்கத்துக்குள்ளே அமைக்கி விட்டுட்டீங்க அதை தெருக்களிலும் வீதிகளிலும் கொண்டு போய் சேர்க்கல உங்களுக்கு தெரியாத ஒன்றை எங்கள் தலைவன் பிரபாகரன் கண்டுபிடித்து இந்த சீமான் தாண்டா இந்த இனத்தை மறுபடியும் கட்டியெழுப்ப சரியான ஆள் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு இன்னைக்கு நான் உண்மையிலே சொல்றேன் இன்னைக்கு காலையில வந்துட்டு விடுதியில தங்கியிருந்தேன் ஒரு அக்கா வெளிநாட்டுல இருந்து தம்பி இருக்கீங்களா அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க நான் அடுத்து அழைச்சிருக்கான்னு போட்டிருந்தேன் உடனே அவங்க வீடியோ கால் போட்டாங்க அப்புறம் டக்கு சட்டை போட்டுனா ஒரு வீடியோ கால் போட்டுன்னு சொல்கிறாங்க ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டே இருந்தோம் நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க தம்பி எல்லோரும் இப்படி ஓடுறீங்க உழைக்கிறீங்க எங்கள் கூட இருக்க பிள்ளைங்க பேரெல்லாம் சொன்னாங்க அண்ணன் பேர் அப்படி பேசிகிட்டே இருக்கோம் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டு என்னை பற்றி நான் சொல்லட்டுமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அக்கா சொன்னாங்க இது மேடையில் சொல்லக்கூடாது இருந்தாலும் நாம் எப்படிப்பட்ட வேலையை பார்க்குறோன்னு நமக்கு உங்களுக்கு புரியணும்ல அவங்களுக்கு பாருங்க இருபத்தி ரெண்டு வயசுல ஈழத்திலேருந்து வெளியே போயிட்டாங்க அந்த பூமிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு ஒரு குழந்தை இருக்குது பெண் குழந்த முப்பத்தி ரெண்டு வயசுல அசையாது உடல் அசையாது கை அசையாது வாய் அசையாது கண்ணை அசையாது இருந்தபடியே இருக்கிறது நேரடியாக உடலுக்குள்ளு கூடி உணவை கொடுக்குறாங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா அந்த அக்கா அந்த பாப்பாவை என்னை புகைப்படத்தை எடுத்து காட்டுறாங்க எனக்கு மொதல் என்னன்னு புரியலை நான் ஹாய் அப்படின்னு கை காட்டிட்டேன் பாப்பா என்னடா பார்க்காம பாதி கண்ணோடு பார்க்குது அப்படின்னு சொன்னால் அந்த அக்கா சொல்கிறாங்க பாப்பா வந்து ஒரு மாதிரி யாரும் இப்படிதான் இருப்பாங்கப்பா அது இது பண்ணவே மாட்டாங்க அப்படியே இருப்பாங்க இதனால எங்குமே போக முடியலை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவளை கவனிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியல உண்மையிலே நல்ல ஒரு சரியான குழந்தையை பெற்றிருந்தால் உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக தேடி உங்களுக்கு நின்றுப்போம் நீங்கள் செய்கிற பணி அவ்வளவு அளப்பரிய பணி அப்படின்னு சொன்னாங்க எனக்கு உண்மையில ஐயோ நம்ம அவ்வளவு பெரிய வேலை எல்லாம் பார்க்கல அவங்க அவ்வளவு தூரம் ஈழத்தமிழர்கள் சொந்த மண்ணை விட்டு வெளியே அகதியாக நிற்கிற போதுதான் அவர்களுக்கு அதன் வேதனையும் வலியும் தெரியுது அதனால தாங்க இந்த நாட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் இனப்பற்று இல்லாத சாதிப்பற்று மதப்பற்று வச்சுருக்குவேன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அங்கே இருந்து நம்ம ஆளுக்கு அடியாக பாருங்க அண்ணே பட்டுக்கோட்டையில் இருந்துக்காரனே சுயத்தில் நிற்க அண்ணே கோயம்புத்தூர் காரனே சுவிச்சில் இருக்க அண்ணே விட்டுறாதீங்கண்ணே விட்டுறாதீங்க அண்ணனை கட்டியாக பிடிச்சிக்கணே அண்ணனை பத்திரமா பார்த்துக்கணே எப்படியாவது இருபத்தாறுல அடிக்காம அப்படின்னு ஏன் சொல்கிறா ஒரு பொருள் இருக்கும்போது தெரியாத மரியாதை இல்லாத போதுதான் தெரிகிறது ஒன்றை தொலைத்து விட்டோம் ஒன்றை இந்த இனத்தின் தலைவனை ஏற்கனவே அந்த இனம் இன்னைக்கு நடுது ஐயோ கட்டுப்பாடை சரியா இவ்வளோ கடுமையா சட்டம் வர்றார் யார் அண்ணன் சொல்லு ஒரு மரம் வெட்ட நூறு மரம் நட்டுங்க அதை தான் தலைவர் சொன்னார் பனை மரம் ஓ மரமாக இருக்கலாம் ஓ வீடாக இருக்கலாம் ஆனால் மரம் நாட்டினோட மரம் வெட்டுனா என்கிட்ட கேட்டு தான் வெட்டுருன்னு சட்டம் போட்டார் சொன்னாங்க நம்ம வீட்டு மரத்தை நட்டுறதுக்கு எதுக்கியா பிரபாகரன் அவற்றை போய் கேட்க சொல்றாரு அப்படின்னு இன்னைக்கு புரிகிறது பிரபாகரன் ஏன் அவ்வளவு கடுமையான சட்டங்களை போட்டாருன்னு இப்ப அண்ணன் சீமான் பேசுறது உங்களுக்கு புரியுமே இது நமக்கு புரியுதோ இல்லையோ திராவிடனுக்கு நல்லா தெரியும் எது இங்க இருக்கிற திராவிடனுக்கு நல்லா தெரியும் கொஞ்ச நாள் தொலைக்காட்சி எல்லாம் பாக்குறீங்களா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டே இருக்காங்களே நானே ஏன் இப்போ நான் முத முறை ரெண்டாவது முறையா சொல்றேன் ஏன் சொன்னேன் தெரியுமா நான் பார்த்த சமீபத்தில் ஒரு நடிகர் அவர் அப்படித்தான் நீ யாருக்குமே தெரியாது அவர் சொல்றாரு நான் என் குருநாதரை விட நல்லா தெலுங்கு பேசுவேன் நான் அவர் பேசுறதுதான் தெலுங்குன்னு நினைச்சேன் இப்போ நான் பேசுறதுதான் தெலுங்கு இப்பதான் புரிஞ்சு வேண்டிய ஆமைய நீ பேசுறது தெலுங்கு மட்டும் இல்ல நீ தெலுங்குன்னா அப்படின்னு தான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது அது இவ்வளவு நாளும் பாருங்களேன் நான் தெலுங்கு தாய் உன் தாய்மொழியா தெலுங்குதான் கிட்டத்தட்ட இந்த மண்ணில் வந்து பிழைத்து உழைத்து இங்கே வாழ்ந்து இந்த இனத்தின் மகனாக மாறி நின்றான் இப்ப சொல்றான் இப்ப ஏன் சொல்றான் வருது இல்ல பாலத்துக்கு எங்க பேர் வைக்கணும் இங்க சாலைக்கு எங்க பேர் வைக்கணும் பாதை வந்தவொன்னா பூனைக்குட்டி வெளியே வருது அப்படியே வரிசை வந்துகிட்டே இருப்பானுங்க ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வெளியே கட்டாயம் காலத்தின் கட்டாயம் வருவா எத்தனை பேர் ஒளிஞ்சிருக்கானோ அத்தனை பேர் வெளியே வருவான் அவனை வெளியே வர வைக்கிற சக்தி நாம் தமிழருங்கிற ஒற்றை சக்தி அப்படிங்க புரிஞ்சுக்குங்க அவனுக்கு தைரியம் வந்துருச்சு அவனுக்கு நம்பிக்கை வந்து கூடாரா எதிரி ஒருத்தன் வந்துட்டான் நாம் தமிழ் ரூபத்தில் எதிரி ஒருத்தன் வந்துட்டான் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த இனத்தின் புள்ளைகள் புரிந்து கொள்ளணும் நமக்கான யார் நமக்கான சக்தி யார் என்பதை இந்த இனத்தின் புள்ளைகள் புரிது கொண்ட வழியை நேரத்தில் நிற்கிறோம் ஐயா சொன்ன வார்த்தை கடைசியாக ஓட்டுக்கு துட்டு கொடுக்குறவன் பாவி அந்த துட்டை வாங்கி கொண்டு வாக்கை செலுத்துறவன் தேச துரோகி நினச்சி பார்த்துக்குங்க ஐயாவோட வார்த்தைகளே உண்மையே மதிச்சிருந்தா அவர் இல்லாமல் போய் ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா இந்த நாடு விஷயம் அடைஞ்சிருக்கணுமா இல்லையா அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினால் விடுதலை பெற்றிருக்க வேண்டுமா இல்லையா அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு பாருங்க அதுக்கு தான் அதுக்குதான் ஐயா மாதிரி ஆட்களை திருப்பி திருப்பி கொண்டு வந்து போட்டு அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும் நான் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன் இவங்க தேவர் பேர் நீக்கி பேர் நீக்கி சொன்னாங்களே ஆமையா தேவர்னா இறைவன் எனக்கு அதுல மாற்று கருத்து கிடையாது நாங்கள் மரபர்கள் நாங்கள் கள்ளர்கள் நாங்கள் அகமுடையார்கள் தாமா ஆனா நீங்க சொல்ற மாதிரி எங்க ஐயா எங்க தமிழ் எங்க ஆளு வச்சா படர்த்தான் தேவர்னா நீங்க பாலுனா உங்க பேரு தேவர்னா நீங்க படிச்சாங்கன்னு கட்டமா அப்படின்னு நம்மளால கை தட்டணும்ல நம்ம கண்ணை வச்சே நம்மளை குத்துற மாதிரி ஒரு படம் எடுத்தால ஆம தலைவா பட்டமெல்லாம் இல்ல ஆனால் முத்தாமலிங்க தேவர் என்பதே எங்கள் ஐயாவுடைய பேர் சார்ந்தது அப்படிதான் இருக்கு நீ அங்க வகையெல்லாம் சாதி பேசக்கூடாது அவருக்கு பேரே அப்படி இப்ப நான் கேட்கிறேன் ஜிடினா உங்க பேரு நாயுடுனா நீங்க படிச்சு வாங்கின பட்டமா இப்ப எங்க வந்து நிப்பீங்க இப்ப எங்க வந்து சொல்லுவீங்க எங்க வந்து சொல்லுவீங்க முக்கலத்தோர் வாக்கை வாங்குவதற்கு ஆயிரம் பேச்சு பேசுவான் இங்கிட்ட வந்து போடாத இதை போட்டுறாத அதை போட அப்ப நீங்க போடாம இருக்கணும்ல அப்ப இது சாதிக்கு மட்டுமல்ல உறவுகளே இந்த சமயத்துல வருவான் நான் பேசுற கல்வியில வருவான் மருத்துவத்தில் வருவான் இது மழைக்காலம் நல்லா புரிஞ்சுங்க ரெண்டு விஷயத்தரம் மறந்துடக்கூடாது மழை காலத்தில் இது மழைக்காலம் தண்ணி நான் எவ்வளவு தூரம் மழையில தண்ணி வரும்னு சென்னை உங்களுக்கு என்ன விட நல்லாவே தெரியும் நாலாயிரம் கோடி ஒதுக்குனா ஐயாயிரம் கோடி ஒதுக்கணுன்னு சொன்னாங்கல்ல இப்போ மக்கள் திருந்திட்டாங்க இது அரசாங்கம் இந்த மக்கள் திருந்திட்டாங்க முதல் தளத்தில் இருக்கவெல்லாம் ரெண்டாவது தளத்துக்கு போய் பத்திரமா பாதுகாத்துட்டு ஊருக்கு போக ஆரம்மிச்சான் ஏன்னா இவங்க ஆட்சி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அதே போல் தான் நெல் நெல் அதிகமாக விளைந்து விட்டது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வரவு வந்தனால் எங்களை சேமிக்க முடியலைங்கிற நான் கேட்க வருவாய்த்துறைன்னு ஒன்னு இருக்குதா இல்லையா ஊர் ஊருக்கு இருக்கானா இல்லையா ஆரை இருக்கான் தாசா இருக்கா நெல் மூணு மாசம் பண்ணி நட்ட உடனே எத்தனை ஏக்கர்ல விவசாயம் பண்ணிருக்கா எவ்வளவு மூட வரும் பார்த்து விவசாய கிட்டங்கிகளை குடோன்களை அதிகப்படுத்தி இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா என்ன நோக்கம் இல்ல நோக்கம் இல்ல அவன் செய்யல அப்ப சரியான நோக்கம் கொண்ட நாம் தமிழர் பிள்ளைகள் அண்ணன் சீமான் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க நினைச்சு பாருங்க இவ்வளவு பெரிய மேடை நானும் வந்ததுன்னு பார்த்தேன் அண்ணன் சின்னம் சின்னன்னு சொல்லுவாங்களே என்னடா சின்னத்தையே காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி ஓட்டுக்கு மட்டும்தான் பேசி பார்த்திருக்கீங்க உண்மையிலேயே அண்ணன் சொன்ன மாதிரி நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் விவசாயி சின்னம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு நன்றி வணக்கம் நாம் தமிழர்